எனது பெயர் சவடமுத்து. நான் ஒரு ஓய்வு பெற்ற வங்கி அதிகாரி. நாங்கள் வந்து ஒரு நல்லோர் வட்டம் அப்படிங்கிற அமைப்பில் வந்து ஒரு இது ஒரு தன்னார்வ அமைப்பு. அனைவருமே வந்து வாலண்டியர்ஸ் தான். இதில் வந்து கிராமக்களம், நகர்ப்புறம், மற்றபடி இந்த மாதிரி அமைப்புகள் நிறையா இருக்குது. இதில் நகர்ப்புறத்தில் ஏரியா சபை வருடத்திற்கு நான்கு முறை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசு ஆணை பிறப்பிச்சிருக்காங்க. ஏறக்குறைய இரண்டு வருடங்கள் கடந்த நிலையிலையும் வந்து நம்ம கோவை மாநகரத்தில் இந்த மாதிரி ஏரியா சபை இதுவரையிலும் நடத்தலை. இது குறித்து வந்து நம்ம மாவட்ட ஆட்சியர் அவர்களிடத்தை வந்து மார்ச் மாதம் வந்து ஒரு மனு கொடுத்தோம். அந்த மனு வந்து நகராட்சி நிர்வாகத்துக்கு மாற்றப்பட்டு நகராட்சி நிர்வாகம் பதில் கொடுத்துருக்காங்க. அந்த பதிலில் வந்து நாங்கள் நடத்துகிறோம், நடத்தும்போது உங்களுக்கு தகவல் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி பதில் கொடுத்துருக்காங்க. ஆனால் கடந்த பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று அம்பேத்கர் பிறந்த தினத்தன்று நடத்த வேண்டிய கூட்டம் நடத்தப்படவில்லை, எந்த இடத்திலும் நடத்தப்படவில்லை. இது குறித்து முதல்வரின் முகவரி இல் இணையத்திலும் வந்து எங்கள் பகுதியில் வந்து ஏறக்குறைய ஒரு பதினைந்து உரிமை வீட்டு உரிமையாளர்கள் வந்து எங்கள் பகுதியில் இந்த ஏரியா சபை நடத்த வேண்டும் என்று கோரிக்கை மனு அனுப்பிச்சிருந்தோம். அந்த மனு இதுவரையிலும் க கண்டுகொள்ளப்படவில்லை. ஆக கோயம்புத்தூர் மாநகராட்சி பகுதிகளில் இந்த ஏரியா சபை கூட்டம் நடத்தப்பட வேண்டும், மக்களின் குறைகளை கேட்டு அதுக்கு நிவாரணம் அளிக்கப்பட வேண்டும் என்ற வேண்டுகோளை இந்த நேரத்திலே உங்கள் முன் வைக்கின்றோம். இது குறித்து எங்கெங்கு வந்து மக்கள் மனுக்களை கொடுக்கிறார்களோ அங்கு வந்து இது நடைபெறுகிறது. இந்த பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி பகுதிகளிலே இந்த ஏரியா சபை கூட்டம் நடத்த வேண்டும் என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபது இருபத்தி மூன்றில் வந்து அரசு ஆணை பிறப்பித்திருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நினைவு கூற விரும்புகிறேன். மகிழ்ச்சி.
இப்போ இந்த மாதிரி நடத்தலாட்டி என்ன பண்ணலாம்? அதுக்கு என்ன கவர்மெண்ட் என்ன பண்ணணும்? என்ன
அதாவது இது அரசு ஆணை. அரசு ஆணையை மதித்து நகராட்சி நிர்வாகம் வந்து இந்த ஏரியா சபை கூட்டத்தை நடத்தணும், வார்டு சபை கூட்டத்தையும் நடத்தணும், பொதுமக்களுடைய குறைகளை கேட்கணும், வருஷத்துக்கு நான்கு முறை நடத்தணும்னு சொல்லிட்டு அரசு ஆணை தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதில் குறிப்பாக வந்து அம்பேத்கர் பிறந்த தினமான பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று இந்த கூட்டம் நடத்தப்பட்டிருக்க வேண்டும். இப்போ முதல்வரின் முகவரின் என்ற இணையதளத்தில் மக்கள் மனு செய்திருந்தும் இந்த கூட்டம் நடத்தப்படவில்லை என்பது மிக வருத்தத்துக்குரிய விஷயம்.
இது யாருக்கு வந்து இப்போ பொறுப்பு? இது வந்து பொறுப்பு யாரு?
இது வந்து நகராட்சி நிர்வாகம், அந்தந்த வார்டு கவுன்சிலர், அந்தந்த செயல் அலுவலர்கள் அல்லது அரசு அதிகாரிகள், அந்த வார்டில் இருக்கக்கூடிய அந்த பொறுப்பான அலுவலர்கள் வந்து இதற்கான ஏற்பாடு செஞ்சுருக்கணும். ஆனால் செய்யலை.
அதாவது ஒவ்வொரு வார்டுலேயும் இது நடக்கணுமா? இந்த கிரா வார்டு.
ஒவ்வொரு வார்டுலேயும் நடக்கணும். ஒவ்வொரு வார்டையும் வந்து பகுதி வாரியாக பிரிக்கணும். ஒரு வார்டை வந்து நம்ம மாநகராட்சினா பத்து பகுதியாக பிரிக்கணும். பத்து ஏரியாவை பிரித்து பத்து ஏரியாலையும் இந்த ஏரியா சபை கூட்டம் நடத்தணும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த அரசு ஆணையினுடைய சாராம்சம்.